தர்மபுரியில் திமுக சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாம் மாவட்ட பொறுப்பாளர் வக்கீல் ஆ. மணி எம்பி தொடங்கி வைத்தார். தர்மபுரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் கருணாநிதி பிறந்தநாளை முன்னிட்டு ரோட்டரி சங்கம், கோவை அரவிந்த் கண் மருத்துவமனை, தர்மபுரி மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் ஆகியவை இணைந்து நடத்திய இலவச கண் சிகிச்சை முகாம் மற்றும் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த முகாம் தொடக்க விழாவுக்கு கட்சியின் மாவட்ட பொருளாளர் தங்கமணி தலைமை தாங்கினார். முன்னாள் மாவட்ட செயலாளர் தடங்கம் சுப்பிரமணி, நகரச் செயலாளர் நாட்டான் மாது ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகராட்சி கவுன்சிலர் அல்லிராணி தங்கமணி வரவேற்றார். இந்த முகாமை தருமபுரி கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வழக்கறிஞர் ஆ. மணி எம்பி தொடங்கி வைத்து பார்வையிட்டார். பின்னர் அவர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் மே. அன்பழகன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கௌதம், நகர நிர்வாகிகள் முல்லைவேந்தன், அன்பழகன், அழகுவேல், சம்பந்தம், கனகராஜ், சூழிராஜன், நகராட்சி கவுன்சிலர் மாதேஸ்வரன் மற்றும் சார்பு அணி மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கண் பரிசோதனை செய்து கொண்டனர். அவர்களில் 210 பேர் கண் அறுவை சிகிச்சைக்காக தேர்வு செய்யப்பட்டு கோயம்புத்தூர் அனுப்பி வைக்கப்பட்டனர்.